அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் மூலம் இயக்கம் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த நந்தவனம் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம இந்த மொத்த நிலப்பரப்போட பொதுவெளிகளில் உருவாக்கப்பட்ட இந்த நந்தவனத்தில் இந்த மொத்த நிலப்பரப்போட தண்ணீர் வந்து மண்ணரிப்பின் காரணமாக மேல்மட்ட மண்ணரிப்பு மண்ணை வந்து எடுத்துகிட்டு தண்ணி வந்து த்ரூ நம்ம வேறு பிளேஸுக்கு ரன்னிங்லேயே இருந்தது. அதை வந்து நம்மாழ்வார் ஐயா கோட்பாடுபடி நம்ம ஒரு விஷயம் செஞ்சோம். நம்மாழ்வார் ஐயா என்ன கோட்பாடு சொல்கிறாருன்னா, நமக்கு வந்து ஓடுகின்ற நீரை நடக்க வைக்க வேண்டும், நடக்கின்ற நீரை வந்து நிற்க வைக்க வேண்டும், நிற்கின்ற நீரை வந்து பூமிக்குள் இறக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஐயா சொல்லியிருப்பாங்க. அந்த கோட்பாட்டுப்படி இந்த பாருங்கள், இந்த இன்டர் கனெக்ஷன் இல்லாமல் இந்த ஒரு டிச்சு எடுத்தோம். நம்ம கனெக்டிவிட்டி இல்லாமல் தொடர்ந்து டிச்சு இருந்தோம்னா நம்ம தண்ணி வந்து ஓட ஃப்ளோ ரேட் அதிகமாகி வேகமாக வெளியில் போயிடும். அப்போ இந்த தண்ணீரை வந்து வானத்தில் தேடாதே பூமியில் வந்து தேடு அப்படிங்கிறது தான் நம்மாழ்வார் ஐயாவோட கோட்பாடு. தமிழ் வேளாண்மையை ஞானப்பிரகாசம் ஐயாவும் தான் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து வெப்பாத்தி குழிகளை ஏற்படுத்தணும், இதே போன்ற பள்ளங்களை ஏற்படுத்தினா நிச்சயம் நம்மளால் வெற்றி காண முடியும். நீரை ஆவியாக்குவதன் மூலியமாக மழைநீரை உற்பத்தி செஞ்சாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் அவங்க ஆய்வுகள் மேற்கொண்டு வராங்க. நாம் தொடர்ந்து மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் இப்போ கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக சூழலியல் பணிகளை செய்து வருகிறோம். அந்த வகையில் அரசு பொது இடங்களில் இதே போல் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் மியாவாக்கி அடர்வன காடுகள் உருவாக்கி வரோம். அதில் தான் நீங்கள் இந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குமிழியம் கிராமம், அரியலூர் மாவட்டம், செந்துறை ஒன்றியம். நந்தவனத்தை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக ஒரு 5 மாதம் 6 மாத காலங்களில் ரொம்ப அற்புதமாக இது வளர்ந்துருக்கு. இந்த 50 சென்ட் இடத்துல இந்த இடத்துல உருவாக்கியிருக்கோம். இதுக்கு பின்னாடி இருக்கிறது பழைய 2021 உருவாக்கப்பட்ட ஒரு அடர்வனம். இங்கே பாருங்கள், இந்த மழைநீர் ஓவர் ஃப்ளோ ஆகி தான் இங்கேருந்து வெளியில், இந்த பக்கத்துலேருந்து வெளியில் போகிற மழைநீர் வந்து இதில் இந்த பள்ளத்தில் விழுந்து இந்த பள்ளத்தில் ஓவர் ஃப்ளோ ஆகி ஃபில் ஆன பிறகு தான் அடுத்த இடத்துக்கு போகும். அப்போ அந்தந்த நிலப்பரப்பில் விழக்கூடிய தண்ணீரை நாம் அந்த இடத்துலையே சேமிப்பதன் மூலியமாக நிச்சயம் நம்மளோட நிலத்தடி நீர் மட்டத்தை உருவாக்க முடியும். இதை வந்து பொது இடங்கள் மட்டுமல்ல, நம்மளோட விவசாய நிலங்களில், நம்மளோட நிலங்கள் எல்லா இடங்கள்லையும் இதே போன்ற ஒரு அமைப்பை உருவாக்க முடியும். இதனால் பூமிக்குள்ளே நம்ம இந்த தண்ணீரை நம்ம வந்து நீர்மட்டத்தை உயர்த்த முடியும். முக்கியமாக இந்த என்ஆர்ஜி ஆட்களை கொண்டு இந்த மாதிரி ஆழமான பள்ளங்களை நம்ம எடுத்தோம்னா சாலை ஓரங்களில் அந்தந்த பகுதி நீரை அந்தந்த இடத்துக்கு நேராக பூமிக்குள்ளே நம்ம இறக்கணும்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நாம் காண முடியும். ஏனென்றால் இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது, நீரின்றி அமையாத உலகு. நீர் தேவை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு அற்புதமாக இந்த விஷயத்தை நம்ம கொண்டுட்டு போகணும், கடத்தணும் அப்படின்னா நாம் நிச்சயம் களப்பணி ஆற்றியாக வேண்டும். பனை விதைக்கும் பணிகளும் தொடர்ந்து போயிட்டுருக்கு. இந்த மழை காலத்தை முறையாக பயன்படுத்தி மரங்களை நடுங்கள். அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு, இயக்கங்களுக்கு தொடர்ந்து நம்ம மரக்கன்றுகள் வந்து இலவசமாக கொடுத்து வரோம். நம்ம நிலத்தில் வந்து குமிழியம் டு தத்தனூர் பொட்டக்கொல்லை சாலையில் நம்மளோட மரங்கள் என்பர்கள் மரபு வேளாண் பண்ணையில் நீங்கள் வந்து இலவசமாக எடுத்துக்கலாம். இந்த சூழலியல் சேவைக்காக பல்வேறு நபர்கள் உதவி வராங்க. நீங்களும் இந்த இயற்கை காக்க இணைவீங்கன்னு நம்புகிறோம். நான் ஒருங்கிணைப்பாளர் முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.